வணக்கம் என்னுடைய அருமையான மாணவ செல்வங்களே.
Morning sir.
மாணவர்களே, இன்னைக்கு நம்ம அறிவியல் பாடத்துல உயிரியல்ல 13ஆம் பாடத்துல அட்டையோட இதய அமைப்புக்கேற்ப அதோட சுற்றோட்ட மண்டலம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் நாம இன்னைக்கு ஒரு பாடமாக பார்க்க போகிறோம்.
சார், மழை காலத்துல வந்து அடிக்கடி வருமே சார், அந்த அட்டை தானே சார் அது?
அது இல்லைப்பா, நான் சொல்கிற அட்டை வேற. இந்த அட்டை அடர்ந்த காடுகளில் தான் அதிகமாக காணப்படும்.
அப்படியா சார்? சரி சார், அட்டையினோட இதய அமைப்பை பற்றி அதோட சுற்றோட்ட மண்டலத்தை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அட்டையோட இதய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரத்தத்தோட உலர்குழி மண்டலம் மூலமாக அட்டையால் தான் சுற்றோட்டத்தை நடைபெறுக்க முடியுது. இரத்த குழாய்களுக்கு பதிலாக ரத்த உறிஞ்சி கால்வாயும் அது இருக்குதுப்பா. இதில் ரத்தம் போன்ற திரவத்தால் நிரப்பப்பட்டிருக்கு. இந்த திரவத்தில் ஹீமோகுளோபினும் இருக்குது. நம்ம உடம்புல இருக்க ஹீமோகுளோபின் மாதிரியும் அட்டையிலையும் ஹீமோகுளோபின் இருக்குதுப்பா. நான்கு நீண்ட நாலு பெரிய பெரிய கால்வாய்களை கொண்டு சுற்றோட்ட மண்டலத்துக்கு கீழ்ப்புறத்தில் 26 கண்டத்தை மேலே ஒன்றும் கீழே ஒன்றும் மற்ற இரண்டு பக்கத்துலையும் அமைஞ்சிருக்கு. பக்கவாட்டு கால்வாய்களில் சுருங்கி விரையும் தன்மை இருக்கிறதுனால உட்புற கால்வாய்களை கொண்டு இதயம் போல அது செயல்படுதுப்பா. திரவம் பின்னணியிலிருந்து முன்னோக்கியும் இதயத்துக்கு செயல்படுது. இது திரவத்தில் இருக்கிறப்போ பின்னாடிருந்து முன்னோக்கி இதயம் போல செயல்படுதாமா. இதுதான் அட்டையோட இதய அமைப்பும் அதோட சுற்றோட்ட மண்டலமும் இப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு.